சென்னையில் வள்ளுவர் கோட்டம், நுங்கம்பாக்கம், ராயப்பேட்டை, எழும்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் செல்வசூரியன். செல்வா, விவரங்களை பதிவு செய்யலாம். எந்தெந்த பகுதிகளில் தற்போது மழை?
சென்னையில் சென்னை நுங்கம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் தற்போது லேசான கனமழையானது பெய்து வருகிறது. லேசான சூறை காற்றுடன் அதே போல நகரின் புறநகர் பகுதியாக இருக்கக்கூடிய பகுதிகளிலும் லேசான கனமழையானது பெய்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போதைய அடிப்படையில் வானிலை ஆய்வு மையத்தின் அறிக்கையின்படி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் அடுத்த 2 மணி நேரத்திற்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே காலையில் 6 மாவட்டங்களுக்கு, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 6 மாவட்டங்களுக்கு இந்த அதி கனமழைக்கான ஆரஞ்சு நிற அலர்ட் விடுக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது சென்னையும் அடுத்த 2 மணி நேரத்திற்கு கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் சென்னையின் புறநகர் பகுதிகளிலும் அதே போல நகரின் மையப்பகுதியாக இருக்கக்கூடிய நுங்கம்பாக்கம், டி நகர், கோடம்பாக்கம் ஆகிய பகுதிகளிலும் தற்போது கனமழையானது பெய்து வருகிறது. பாலா.
விவரங்களுக்கு நன்றி செல்வா.